வணக்கம் மக்களே. தலையின் மீது தண்ணீர் குடத்தை தூக்கியிருப்பதை பார்த்திருப்போம். ஏன் மனிதர்களை ஸ்டண்ட் செய்யும் விதமாக தூக்கியிருப்பதையும் பார்த்திருப்போம். ஆனால் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே தலையின் மீது ஃப்ரிட்ஜை தூக்கியிருப்பதை பார்த்திருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு செயல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. நியூயார்க் நகரத்தில் நடந்த இந்த சம்பவம் நெட்டிசன்ஸ்களை திகைக்க வைத்துள்ளது. நியூயார்க் நகரத்தில் ஒரு நபர் தன்னுடைய அசாதாரண திறனை கொண்டு செய்த செயல் இன்டர்நெட்டில் மில்லியன்ஸ்க்கும் மேல் பார்வைகளை குவித்துள்ளது. இந்த வீடியோவில் நம்மளால் காண முடிகின்றது, ஒரு இளைஞர் தன்னுடைய தலையின் மீது ஃப்ரிட்ஜை பேலன்ஸ் செய்து கொண்டு மட்டும் இல்லாமல் பைசைக்கிளையும் ஓட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டு வேடிக்கையான கமெண்ட் செய்திருக்கிறார். இது உண்மையாக இருக்க முடியாது, பைத்தியக்காரத்தனம் என்று ஒருத்தர் சொல்கிறார். அது சில கழுத்து நிலை திறன் என்று இன்னொருத்தர் சொல்கிறார். எனது உறவும் அவரது கழுத்தை போல வலுவாக இருக்க விரும்புகிறேன் என்று இன்னொருத்தரும் சொல்கிறார். இந்த சம்பவத்தை குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னவென்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். மேலும் இதே போல வீடியோஸ் பார்க்க சென்னை தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.